தம்பி, பத்து பர்சன்ட் கமிஷன் தரேன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி உங்க அப்பாவும் பத்து பர்சன்ட் தான் கொடுத்துட்டு இருந்தாரு. புதுசா வந்திருக்கிற கல்வித்துறை மந்திரி ரொம்ப கராரான ஆளுப்பா.
சார், பதினஞ்சு பர்சன்ட் கமிஷன் கொடுக்கறது பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாத்துலயும் விலைவாசி ரொம்ப ஏறி போச்சு. இப்போ ஒரு லோட் மணல் வாங்கினா கூட.
ஐயே, அதெல்லாம் உங்கள் பிரச்சனைங்க. அதெல்லாம் என்னத்துக்கு தலைவரிடம் சொல்லின்னு என்ன தலைவரே? ஆ
தம்பி, பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்தா உங்களுக்கே முடிச்சிடுறேன்.
ம் சார்.
இருபது பர்சன்ட் கொடுக்கறதுக்கு வெளியே ஆள் இருக்கு.
ம்
உங்க அப்பா முகத்துக்காக தான் பார்க்குறேன்.
இல்லை சார், பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு கமிஷன் கொடுக்கறது பிரச்சனை இல்லை. இது ஸ்கூல் பில்டிங், குழந்தைங்களாம் வந்து படிக்கிற இடம். உங்களுக்கு கொடுத்தது போக மிச்ச அமௌண்ட்ல பில்டிங் கட்டினா பத்து இல்லைன்னா பதினஞ்சு வருஷம் தான் சார் வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் விட ஆரம்பிச்சிரும்.
தம்பி, பதினஞ்சு வருஷம் கழிச்சு எம்எல்ஏவா இருப்பேனான்னு எனக்கே தெரியாது. பதவியில் இருக்கும்போதே காசை போதா தானே உண்டு.
ஆமாம் ஆமாம், இப்போ இருக்க நிலமையில என்னைக்கு சீட்டை போடுவான்னு தெரியல. இல்லை பதினஞ்சு வருஷம் கழிச்சு வேறு பார்க்கணுமா? பதினஞ்சு வருஷம்.
என்ன சிந்தனை
ஆ சார், உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் இருக்கு, ஓகே தானே சார்?
ஓகே
ஓகேன்னு சொல்லி நல்லா தலையாட்டுங்க சார். இந்தாங்க சார், கையெழுத்து போடுங்க.
சார்.
தம்பி, யோசிக்காம சைனை போடுங்க. இதா இந்த பில்டிங் கூட உங்க அப்பா கட்டினது தான். இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சும்மா ராஜா மாதிரி ஜம்முன்னு இருக்குல்ல.
யோசிக்காமல் போடுங்க சார், அப்போ தான் பணம் அருவியாக கொட்டும்.
ஆ, ஏப்பா இது எத்தனை வாட்டி பூச சொல்லியிருக்க, அப்படியே விட்டு வச்சிருக்கீங்க?
ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தலைவரே, எனக்கு ஆளை கூட்டு வந்து பூசிடுறேன்.
என்னத்த பூசுனி, சீக்கிரம் பூசுங்க சார். நீங்க போடுங்க சார். நீங்க ஏன் உட்காந்துருக்கீங்க? சைனா போடுங்க, போடுங்க சார்.
இந்த பில்டிங் கூட உங்க அப்பா கட்டின அப்பா கட்டினது தான்.
இந்த பில்டிங் பில்டிங் தான் இப்போ வரைக்கும் இல்லை.
இப்போ வரைக்கும் எந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சும்மா ராஜா மாதிரி ஜம்முன்னு ஜம்முன்னு இருக்குல்ல.
சும்மா ராஜா மாதிரி
சும்மா ராஜா மாதிரி ராஜா மாதிரி ஜம்முன்னு இருக்குல்ல.
சும்மா ராஜா மாதிரி
இன்று இவன் செய்ய நினைத்ததை என்றோ ஒருவன் செய்ததால் ஏற்பட்ட விளைவு இது. இதேபோல பலர் செய்வதற்கு யார் கொடுப்பார் விலை?